ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சத்திற்கு வாங்கணுமா? அப்போ நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் இந்த இடம் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதி, விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கென்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமா இங்கே எட்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை ஒன்பது லட்சம் மட்டுமே. இந்த இடத்தை நேர்ல வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். திண்டுக்கல்ல எந்த பகுதியில் உங்களுக்கு இடம் வேணும் என்றாலும், உங்களுடைய இடத்தை விற்பனை செய்யணும் என்றாலும் நீங்க டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. இது போல லோ பட்ஜெட் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம S M real estate சேனலை சப்ஸ்கிரைப்.